முக்காலத்தையும் காதில் அமர்ந்து சொல்லும் கர்மயட்சினி குறி திரு senthilbalaji அவர்கள். குரு அதிசாரம், சனி வக்ரம், 50% சாதகம், 50% சாதகமற்ற நிலை. எதிரிகளின் சதி சூழ்ச்சி சட்ட சிக்கல் நிலை குலைய வைக்கும். இது நாள் வரை நடந்து வந்த பாவ புண்ணிய கர்மாவை நீக்கியும் எதிர்வர இருக்கின்ற துன்பங்களையும் அவப்பெயர்களையும் நீக்கவும் நீங்கள் பிறந்த ராசி நட்சத்திரப்படி உள்ள கர்மா கழிவுகளை கழிக்கவும் நவக்கிரகங்கள் பஞ்சபூதங்கள் சாதகமாக இயங்கிடவும் உங்களுடைய சாதகத்தாரையை இயக்கி அனைத்து விஷயங்களிலும் வெற்றி பெற இது ஒரு சரியான சந்தர்ப்பம். சாதகத்தாரை சூட்சுமம் பரிகார ரகசியம். இத்தருணத்தில் இதை இயக்குவதால் சதி, சூழ்ச்சி, துரோகிகள், நம்பிக்கை துரோகிகள், நயவஞ்சகர்கள் செய்யும் அத்துணை எதிரான விஷயங்களிலிருந்தும் தப்பித்து வெற்றி வாகை சூடிட இது ஒரு சரியான சந்தர்ப்பம். உங்களுடைய சாதகத்தாரையை இயக்குவதினால் இப்படி ஒரு சாதகமான சூழ்நிலை உங்களை சுற்றி உருவாகும். எடுத்த காரியங்களில் வெற்றி மேல் வெற்றி கிட்டும். பயம், குழப்பம், பதட்டம் நீங்கும். இது நாள் வரை இழந்த பதவி, பெயர், புகழ் அனைத்தும் திரும்ப கிடைக்கும். கர்மயட்சினி குறி.